இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னை நடத்தும் கை, பிடிக்கும் வலது கரம். சங்கீதம் நூற்றி முப்பத்து ஒன்பது ஒன்பது மற்றும் பத்து. நான் விடியற் காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களில் போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். நாம் எவ்வளவு நெருக்கமான பாதையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறார். அவருக்கு நம்மை பற்றிய எல்லா விவரங்களும் தெரியும். தாவீது தன்னுடைய பிறப்புக்கு முன்பாக, ஏன் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவன் தன்னை குறித்து வைத்திருக்கும் எல்லா திட்டங்களையும் நோக்கங்களையும் அவர் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை அவன் தீர்க்கமாக அறிந்தது போன்று நாமும் இன்று நம்முடைய உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் தேவன் அறிந்திருக்கிறார். நாம் ஒரு காரியத்தை குறித்து சிந்திப்பதற்கு முன்பதாகவே, ஒரு தேவையை குறித்து நினைக்கும் முன்பாகவே, பிற்காலத்தை குறித்து யோசிக்காதவைகளும் அவருக்கு மறைவானதல்ல. சமுத்திரத்தின் கடையாந்திரம் என்பது தூரத்தில் இருக்கும் தீவுகள். அப்படிப்பட்ட இடங்களுக்கு சென்று தனிமையில் இருக்க வேண்டும் என்று பறந்து போனாலும் தேவ பிரசனம் தாவீதை சூழ்ந்திருப்பதாக உணர்ந்து சொல்கிறான். இன்று நாமும் தனிமையான ஒரு இடத்தையும் நிம்மதியான ஒரு இடத்தையும் தேடி செல்கின்றோம். ஆனாலும் அதையும் தாண்டி தேவனால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பகுதிகளுக்குள்ளும் வர முடியும், நம்மை தொடர முடியும். நாம் எங்கிருந்தாலும் அவருடைய கரமே நம்மை நடத்தி செல்லும். அவரது வலது கரம் நம்மை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் பிடித்து கொள்ளும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது கை எங்களை நடத்துவதற்காகவும் வலது கரம் எங்களை பிடித்து கொள்வதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.